திவ்ய சற்பிரசாதத்திற்கு நிந்தை பரிகார ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். என் சிருஷ்டிகரும் இரட்சகருமாகிய இயேசுவே, மெய்யான தேவனும் மெய்யான மனிதனுமாகிய ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடே தேவரீரை சிநேகித்து வணங்கி ஆராதிக்கிறேன். திருப்பீடத்தில் மறைந்து வசிக்கும் தேவனாகிய உமக்கு விரோதமாய் நான் நன்றி நாணமின்றி கட்டிக்கொண்ட தோஷ துரோக அனாச்சாரங்களுக்கு உத்தரிப்பு பலியாகவும் மற்றும் மனுக்குலத்தோரால் செய்யப்பட்டதும் இனி செய்யப்படுவதுமாகிய பாவ அக்கிரமங்களுக்கு பரிகாரமாகவும் அடியேனுடைய ஆராதனை வணக்க ஸ்தோத்திரங்களை கையேற்றுக்கொள்ள கிருபை புரிந்தருளும். தேவரீருக்கு அடியேன் செலுத்த வேண்டிய ஆராதனை வணக்க ஸ்தோத்திரங்களை உமது மகிமை பிரதாபத்துக்கு யோக்கியமான பிரகாரமாய் நான் செய்யக்கூடாதிருந்தாலும் என்னால் இயன்ற தாழ்ச்சி நேசப்பற்றுதலோடே அவைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இதன்றியே புத்தி உடைத்தான ஜீவ ஜந்துகளின் இருதய கமலாயங்களில் எவ்வளவான சிநேக பெருக்கம் அடங்கக்கூடுமோ அவ்வளவான பூரண அன்பு ஐக்கியத்தோடே தேவரீரை சிநேகிக்க ஆசைப்படுகிறேன். தேவரீரை அறியாமலும் சிநேகித்து சேவியாமலும் இருக்கிற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய குற்றங்குறைகளை பரிகரிக்கவும் பாவிகள், பதிதர், பிரிவினைக்காரர், யூதர், நாஸ்திகர், தேவதூஷணிகள், மந்திரவாதிகள் முதலிய அவிசுவாசிகள் எல்லோரும் மனம் திரும்பி வரவும் நான் ஆசைப்படுகிறேன். என் நேச இயேசுவே, தேவரீருடைய தெய்வீகம் இப்பூலோகம் எங்கும் பிரபலியமாய் ஆராதிக்கப்படவும் திவ்ய சற்பிரசாதத்தில் தேவரீருக்கு இடைவிடாத ஸ்தோத்திரம் செலுத்தப்படவும் கடவதாக. ஆமேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இந்த ஜெபத்தை ஒரு முறை சொன்னா 200 நாள் பலன் நம்மளுக்கு கிடைக்கும்.